வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் Saudi அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் Saudi அரேபியா இலங்கை தூதரகம் சார்பாக இன்றைய தினம் அல்கோபர் பிராந்தியத்தில் மொபைல் தூதரக சேவைகள் இடம்பெற்றிருந்தது. இதில் பல்வேறு நபர்கள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். பாஸ்போர்ட் மற்றும் இதர சேவைகள் நேரடியாக தூதுவார்கள். இதுபோன்று ஒவ்வொரு மாதமும் வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமைகளில் இதுபோன்று அல்கோபர் பிராந்தியத்துக்கு VFS சென்டருக்கு வருகை தருவது வழக்கம். அதேபோன்று இன்றைய தினமும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இலங்கை தூதரகம் சார்பாக மொபைல் தூதரக சேவைகள் இடம்பெற்றிருந்தது. இந்த முறை போவதற்கு தவற விட்டவர்கள் அடுத்த மாதம் முதல் வெள்ளிக்கிழமைகளில் இதுபோன்ற தூதரக சேவைகளை வழங்க இருக்கின்றார்கள் Saudi அரேபியா இலங்கை தூதரகத்தினர். நேரங்கள் பற்றிய அறிவித்தல் பின்னர் தருகின்றோம். Saudi அரேபியாவில் பொது போக்குவரத்து விதிமுறைகளில் ஈடுபட்ட எமது தாயகவாழ் உறவுகளுக்கான ஒரு மகிழ்ச்சியான தகவல் ஒன்றோ. Saudi அரேபியாவில் பொது போக்குவரத்து விதிமுறைகள் விதிக்கப்பட்டவர்களுக்கு அபராத தொகை 50% தள்ளுபடி செய்கின்றார்கள் Saudi அரேபியா போக்குவரத்து அரசு சார்பினர். ஆகவே இந்த சலுகை ஏப்ரல் 18ஆம் தேதி வரை முன்பதிவு செய்யப்பட்ட அபராத மதிப்பில் 50% விலக்கு அளிக்கப்படுவதாக உள்துறை அமைச்சு விவரங்களை வெளியிட்டுள்ளனர். ஆகவே Saudi அரேபியாவில் உங்களுக்கு போக்குவரத்து அபராதங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு முன் உங்கள் பதிவு செய்யப்பட்ட அபராத மதிப்பில் 50% விலக்களிவு தந்திருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக சென்று உங்களுடைய விவரங்களை பூர்த்தி செய்து விலக்களிவுகளின் அடிப்படையில் உங்கள் அபராத தொகையை குறைத்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் இந்த சலுகை காலம் முடிந்த பின்னர் முழு தொகையும் கட்ட வேண்டிய நிலையில் நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்பதையும் முன்கூட்டியே அறியத் தருகின்றோம். ஆகவே இந்த சலுகை நிலுவையில் உள்ள விதிமுறைகளுக்கு மட்டும், முந்தைய விதிமுறைகளுக்கு செலுத்திய கட்டணத்தில் இது பொருந்தாது என்ற விசேட தகவல்களும் சொல்லியிருக்கின்றார்கள். இது தொடர்பான விளக்கமான செய்தியை நாளைய செய்தியிலும் தருவதற்கு முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். காரணம், ஏப்ரல் 18க்கு பின்னா ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு முன்னா என்பது சரியாக தெரியவில்லை. பெரும்பாலும் ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு பின் தான் இந்த அபராத தொகையில் விலக்கு இருக்கு என்பதை அறிய தருகின்றோம். குறிப்பாக போக்குவரத்து அபராத சலுகை யாரெல்லாம் கிடைக்காது. குறிப்பாக Saudi அரேபியாவில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் ஏப்ரல் 18 வரையிலான போக்குவரத்து அபராதங்களுக்கு 50% சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. 6 மாதங்களுக்கு உள்ளான அபராதங்கள் தனித்தனியாகவோ சேர்த்தோ செலுத்த முடியும். இதே நேரம் 4 வகையான அபராதங்களுக்கு இந்த சலுகைகள் பொருந்தாது.
சாலைகளில் வாகனங்களை சறுக்கிச் செல்வது, போதைப் பொருட்களை உட்கொண்டு வாகனங்கள் செலுத்துவது, 120 கிலோமீட்டர் வேகனத்து சாலையில் 50 கிலோமீட்டர் அதிகமாக செல்வது, 130 கிலோமீட்டர் வேகமுள்ள சாலைகளில் 40 கிலோமீட்டர் இன்னும் வேகமாக செல்வது ஆகிய காரணங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டால் அவர்களுக்கு இந்த சலுகைகள் பொருந்தாது. ஆகவே 4 விதமான வகையில் இந்த அபராத சலுகைகள் இவர்கள் பொருந்திக் கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதில் முதன்மையாக இருப்பது போதைப் பொருட்கள் உட்கொண்டு நீங்கள் அபராதங்கள் செலுத்த வேண்டியிருந்தால் அதை முழுமையாக நீங்கள் செலுத்த வேண்டாம். இதே நேரத்தில் ரோட்டு வாகனங்களில் சேர்க்க செலுத்துவது, அதாவது சறுக்கிச் செல்வது போன்ற இதற்கும் உங்களுக்கு அபராதம் விதித்திருந்தால் அதற்கும் இது பொருந்தாது. அதே நேரத்தில் வரையறுக்கப்பட்ட வேகங்களை விட அதிகமாக செல்பவர்களுக்கும் இந்த அபராதங்கள் பொருந்தாது என்பதை அறிய தருகின்றோம். ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஒரு இப்தார் நிகழ்வு பற்றி ஒரு அறிவித்தல் ஒன்று. ஹலீமா சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ரியாத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. Riyadh Saudi Arabia Halima Muslim association சார்பில் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி தன்னார்வ உணவக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் குமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட சகோதரர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை கலிமாவின் முன்னாள் தலைவர் சாகுல் ஹமீத் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி தொடங்க ஹலிமாவின் தலைவர் சுலைமான் ஹலிமா 25 ஆண்டுகளாக கல்வி சேவையில் எங்கெல்லாம் பங்காற்றி வருகின்றார் என்று கருத்துரை வழங்கினார். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் சமூக சேவகர் மீமிசல் நூறு முகமது அவர்கள் கல்வி சேவையின் அவசியம், காலத்தின் கட்டாயம் என்பது குறித்து சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். கலிமாவின் செயலாளர் திரு நஜீம் அவர்கள் நன்றியுரை வழங்க இரவு விருந்துடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவுக்கு வந்தது. 1 மில்லியனுக்கும் அதிகமான கிட்டத்தட்ட 13 லட்சத்துக்கும் அதிகமான பார்வைகளுக்கான ஹரமன் அதிவேக ரயில் பயண பாதை உதவியிருக்கின்றது. இன்றைய கணக்கெடுப்பின் அடிப்படை 13 லட்சம் ஹரமன் யாத்ரீகர்கள் இதை பயன்படுத்தி இருப்பதாக அறிய முடிகின்றது. லூலு குழுமத்திடம் சுமார் 1.5 கோடி ரூபாய் மோசடி செய்த இந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் அபுதாபி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். லூலு குழுமத்திடமிருந்து 1.5 கோடி ரூபாய் பெறுமதியான காசை திருடிய வண்ணம் தலைமறைவாக வாழ்ந்து வந்த ஒருவர் அபுதாபி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான சிறப்பு செய்தியை முதல் ஏற்கனவே தந்திருந்தோம். ஆகவே இன்று குறுகிய விளக்கமாக தருகின்றோம். இவர் லூலு குழுமத்தில் பணியாற்றி கொண்டிருந்த ஒரு பிரதான ஒரு மேலாளர். இவர் அங்கிருந்து லூலு குழுமத்திடமிருந்து ஒரு தொகை பணத்தை திருடிய வண்ணம் தலைமறைவாகி இருந்தார் என்பதை முதலே அறிவித்திருந்தோம். தற்சமயம் அபுதாபி போலீசார் இவரை கைது செய்தும் இருக்கின்றனர்.
இந்த புகைப்படங்கள் அனைத்தும் Saudi அரேபியா பாலைவனத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். பாலைவன பகுதிகளிலும் இதுபோன்ற பூக்கள் பூத்து குலுங்குகின்றது மிக அருமை. பாலைவனத்தில் பூத்து குலுங்கும் அழகிய புகைப்படங்களைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பாலைவனத்தில் தாவரங்களும் வளர்கின்றன. அதுவும் இதுபோன்ற சந்தர்ப்பங்கள் மிக மிக அரிதென்றே சொல்ல வேண்டாம். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 78 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸ்களை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் உண்டோ. ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வியொன்று, எனது எக்ஸிட் விசா 2024ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் திகதி முடிவடைகின்றது. 5ஆம் மாதம் 11ஆம் திகதி முடிவடைகின்றது. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இதை ஒரு மாதம் மீண்டும் மீள புதுப்பிக்க முடியுமா என்பது என்னுடைய கேள்வி ஒன்றோ. ஏனென்றால் எனது கம்பெனி எனது பெனிஃபிட் தருவதற்கு காலதாமதம் வேண்டும் என்று சொல்கின்றார்கள். ஆகவே இதை என்ன செய்யலாம் என்று கேட்டு நிற்கின்றார். கண்டிப்பாக உங்களுடைய கம்பெனி உங்களை ஏமாற்ற பார்க்கின்றது என்றே சொல்ல முடியும். ஏனென்றால் உங்கள் நிறுவனத்தால் அதை செய்ய முடியும். உங்கள் நிறுவனத்தின் மூலம் நீங்கள் புதுப்பிக்க வேண்டுமாக இருந்தால் உங்கள் நிறுவனம் மூலமாக புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களை கம்பெனி ஏமாற்றுகின்றது என்று அர்த்தப்படும். வணக்கம் அண்ணா, நான் பாஸ்போர்ட் ரினிவல் பண்ண வேண்டும். எத்தனை மாதங்களுக்கு முன்பு நான் எம்பசி பாஸ்போர்ட் ரினிவல் பண்ண வேண்டும் என்று கேட்கின்றார். பெரும்பாலும் நீங்கள் 6 மாதத்துக்கு முன்பே பாஸ்போர்ட் ரினிவல் செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். 6 மாதத்துக்கு முன்பே உங்களுடைய பாஸ்போர்ட் ரினிவல் செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நாளை அல்லது அதற்கு மறுநாள் இந்த பாஸ்போர்ட் தொடர்பான விவரங்களை உங்களுக்கு தருவதற்கு நான் காத்திருக்கின்றேன். பாஸ்போர்ட் ரினிவல் செய்வது எப்படி? ரினிவல் செய்வதற்கு எவ்வளவு பணம் வேண்டும்? புகைப்படங்கள் பற்றிய விவரங்கள், முன்பதிவு பற்றிய விவரங்களை இன்னும் ஒரு பதிவில் தருகின்றேன். வணக்கம், என்னுடைய திகதிகள் முடிவடைந்து நான் இத்துடன் ஊருக்கு திரும்ப இருக்கின்றேன். நான் எக்ஸிட் என்னுடைய அகாமா நம்பரில் ஒரு வைஃபை கனெக்ஷன் எடுத்திருக்கின்றேன். அதற்கு மாதம் மாதம் ஒழுங்காக பணம் கட்டி கொண்டிருக்கின்றேன். நான் செல்வதனால் அதை அப்படியே விட்டு செல்லலாமா அல்லது கேன்சல் பண்ணிவிட்டு தான் செல்ல வேண்டுமா? கண்டிப்பாக அதை கேன்சல் செய்வது மிக மிக எளிது. ஆன்லைனூடாகவே நீங்கள் கேன்சல் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் இன்னும் ஒரு உதவியுடன் அதை நேரில் சென்று கேன்சல் செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லை என்றால் பணம் வந்த வண்ணமே இருக்கும், அதற்குரிய பில் வந்த வண்ணமே இருக்கும். ஆகவே கேன்சல் செய்துவிட்டு செல்வது மிக மிக நல்லாம். அதற்குரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் ஒருவர் கேள்வி கேட்டிருக்கின்றார், அண்ணா எனக்கு சுகமில்லை, என்னை அனுப்புவார்களா, இல்லையாட்டி இங்கே வைத்துக் கொள்வார்களா? கண்டிப்பாக உடல்நலம் சரியில்லை என்றால் கண்டிப்பாக சில முதலாளிகள் உங்களுக்கு ஏற்ற வகையில் இருந்தால் தாயகம் அனுப்புவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வார்கள், இல்லை என்றால் கொடுமைப்படுத்துவார்கள். எதற்கும் உங்களுடைய ஏஜென்சியிடம் சில தகவல்களையும் சில ஆலோசனைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய உடல்நிலை குறித்து அவர்களிடம் தெரியப்படுத்துங்கள். அதேபோன்று உங்கள் முதலாளியும் நல்லவராக இருந்தால் அவரிடமும் தெரியப்படுத்துங்கள். அதன் பின்பு தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் தூதரகம் வாயிலாகவும் தெரியப்படுத்தி அதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பாரதூரமான வருத்தங்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தாயகம் செல்வது மிக மிக நல்லம். நன்றி நண்பர்களே. மீண்டும் இன்னுமொரு Saudi அரேபியா பற்றிய புதிய செய்திகளோடு உங்களை சந்திப்போம். உங்களிடமும் சின்ன சின்ன செய்திகள் இருந்தால் எமக்கு அனுப்பி வைக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டு நிற்கின்றோம். நிறைய நண்பர்கள் கொமெண்ட் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதில் கேள்வி விடைகள் இருந்தால் எங்களுக்கு தெரிந்த மாதிரி விடைகள் இருந்தால் கண்டிப்பாக தெரியப்படுத்துகின்றோம். இல்லை என்றால் அதோடபாக தேடி இன்னும் பல நண்பர்களிடமும் சமூக நல அமைப்புகளிடமும் ஆலோசனை கேட்ட பின்பு அதற்குரிய விளக்கங்களையும் தருகின்றோம். பெரும்பாலும் இப்போது இணையதளங்கள் ஊடாக நிறைய விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி உறவுகளே.